நான் வந்து திமுகவை நான் முதல் முதல்ல ஆதரிக்கும் போதே பத்து கோரிக்கைகளை முன்வைத்து நான் திமுகவோடு கூட்டணியில் இருந்தேன். இன்னும் ஓராண்டு காலம் இருக்கு. இதே மாதிரி கட்சியினுடைய செயற்குழு கூடும், விவாதிப்போம். கட்சியினுடைய பொதுக்குழு கூடும், விவாதிப்போம். இன்னைக்கு சட்டமன்றத்தில் நீங்க எல்லாரும் சொன்னாங்க ஒத்த எம்எல்ஏ போய் என்ன சாதிச்சாருன்னு. நான் வெளிப்பட வேண்டிய அறிவிக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. மிகப்பெரிய வாக்குவாதங்களும் சண்டைகளும் கருத்து மோதல்கள் நடக்கும்.
tvk tvk கூட்டணி சேருவார்.
காலம் அதற்குரிய விடையை உங்களுக்கு தரும். பல்வேறு சிந்தனைகள் கருத்தாக்கங்கள் உள்ள அரசியல் தலைமைகள் ஒன்று கூடி இங்கு ஒரு மாற்று அரசியலை முன்வைக்கக்கூடிய ஒரு கூட்டணி மந்திரி சபை அல்லது குறைந்தபட்ச ஒரு அஜெண்டாவுடன் கூடிய ஒரு மந்திரி சபை அமையக்கூடிய ஒன்று அமைஞ்சாதான் இது வந்து தமிழ்நாட்டுக்கு நன்மை பயக்கும்.
S we real estate மற்றும் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் சிஎம்டிஏவால் அங்கீகரிக்கப்பெற்ற அனைத்து வசதிகளுடன் கூடிய வீட்டு மனைகள் ரெடிஹில்ஸ், மாதவரம், பொன்னேரி, மீஞ்சூர் பகுதிகளில் உடனே வாங்கிட இன்றே தொடர்பு கொள்வீர். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் nine seven nine double one seven five seven double five.
பேரவையில வேல்முருகன் அவர்களுக்கு பேசுவதற்கு நேரம் சரியா ஒதுக்கப்படுதா? ஏன்னா கேள்வி நேரத்துல துணை கேள்வி நீங்க கேட்க எழுந்தீங்க அப்படின்னா துணை கேள்வி வேண்டாம் உட்காருங்கன்னு சொல்லிட்டு சொல்றாரு, இப்ப அப்பாவை சொல்றாரு. அதே போல விவாத நேரத்துல குறிப்பிட்ட நேரம் மட்டும் தான் பேசணும். ஆனா ஆளுங்கட்சி சேர்ந்த எம்எல்ஏக்கள் வந்து அதிக நேரம் பேசுறாங்க. நீங்க பேசும்போது நேரம் முடிஞ்சிச்சு உட்காருங்கன்னு சொல்றாங்க. அப்ப வேல்முருகன் அவர்களுக்கு சரியான நேரம் ஒதுக்கப்படலையா?
சரியான நேரம் ஒதுக்கப்படவில்லை என்கிற என்னுடைய கருத்தை நான் முன்வைத்திருக்கிறேன். ஆனால் ஒன்று, ஒரு திமுக என்கிற ஒரு அரசியல் கட்சியில் அதனுடைய திமுக என்கிற அந்த சின்னத்தில் நின்று வெற்றி பெற்று சட்டமன்றத்தில் இன்றைக்கு திமுக உறுப்பினராக இருக்கிற வேல்முருகன் இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்களை காட்டிலும் அதிகமாக பேசியிருக்கிறேன். ஆனால் என்னுடைய குறைபாடு என்பது நான் பேச வருகின்ற கருத்தை முழுவதுமாக பேசி முடிப்பதற்கு அனுமதிக்கணும் அப்படி என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். அது எனக்கு கிடைக்கல. அதுக்கு பேரவைத் தலைவரை பல முறை சந்தித்து முறையிட்ட போது கூட அவர் சொல்றாரு, உங்க கட்சி நீங்க ஒரே உறுப்பினர், ஆனா மற்ற கட்சி கொடுக்குற நேரத்தையும் கணக்கிட்டு உங்களுக்கு கொடுத்த நேரத்தையும் கணக்கிட்டு ஒப்பிட்டு பாருங்க, நாங்க ஒரு எம்எல்ஏ இருந்தாலும் உங்களுக்கு ஒரு நேரத்தை கொடுக்குறோம் அப்படின்னு அவருடைய காரணங்களை சொல்றாரு. ஆனா நான் வந்து என்னுடைய ஆலோசனைகள் என்பதும் என்னுடைய பேச்சு சட்டமன்ற பேச்சுகள் என்பதும் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கு பயனளிக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நான் சொல்றேன். அதனால எனக்கு ஒரு மூத்த உறுப்பினர் என்ற அடிப்படையில எனக்கு கொஞ்சம் கூடுதல் நேரம் கொடுங்க அப்படின்னு நான் போராடுறேன். சில நேரங்களில் பேரவைத் தலைவர் அதை தராரு, சில நேரங்களில் அவர் என்ன மூடுல வர்றாரோ தெரியல. நீங்க சொன்ன மாதிரி முழுவதுமாக என்னை பேசி முடிக்க அனுமதிப்பில்லை என்கிற வருத்தத்தை நான் பல இடங்களிலே பதிவு செய்திருக்கிறேன். பேரவையிலே தினமும் பதிவு செய்து கொண்டிருக்கிறேன்.
திமுக தலைமையிலான கூட்டணியில நீண்ட காலமா இருக்கிறீங்க. ஈழம் தொடர்பான பிரச்சனை, அதே போல ஜாதி வாரி கணக்கெடுப்பு உட்பட பல்வேறு பிரச்சனைகள்ல முதலமைச்சர் சந்தித்து பல்வேறு கோரிக்கை வச்சிருக்கீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த தேர்தலுக்கு முன்பாக உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றாவிட்டால் கூட்டணி மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் ஏதாவது இருக்குதா?
நீங்க நீங்க சொன்ன ரெண்டு கோரிக்கை மட்டும் இல்லை, ஒரு பத் நான் வந்து திமுகவை நான் முதல் முதல்ல ஆதரிக்கும் போதே பத்து கோரிக்கைகளை முன்வைத்து நான் திமுகவோடு கூட்டணியில் இருந்தேன். இந்த பத்து கோரிக்கைகள் சில கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இனப்படுகொலை, சர்வதேச நீதி விசாரணை, பொது வாக்கெடுப்பு உள்ளிட்ட திருச்சி சிறப்பு முகாம் மூடப்பட வேண்டும் உள்ளிட்ட, அதுபோல் இங்கு வாழ்கின்ற அப்பாவி ஈழத்தமிழர்களை பாஸ்போர்ட் ஆக்ட் மற்றும் ஃபாரினர் ஆக்ட் பிரிவின் கீழ் கைது செய்யக்கூடாது என்கிற பல்வேறு கோரிக்கைகள், அவர்கள் விரும்புகிற தத்தம் நாட்டுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்கிற கோரிக்கை உள்ளிட்ட பல கோரிக்கைகள் நிலுவையில் இருக்கு. இன்னும் ஓராண்டு காலம் இருக்கு. இப்போ இந்த கூட்டத்தொடரில் ஒன்று ஒன்றா நான் வந்து தீர்மானமாகவும் சட்டமாகவும் ஏற்றி அதை ஒன்று ஒன்றா என்னால் முடிந்த அளவுக்கு போராடி சாதித்து கொண்டிருக்கிறேன். இன்னும் சாதிப்பேன் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. என் தொகுதி பிரச்சனை உள்ளிட்ட ஆதலால் இன்னும் ஓராண்டு காலம் இருக்கு.
கூட்டணி
இதே மாதிரி கட்சியினுடைய செயற்குழு கூடும், விவாதிப்போம். கட்சியினுடைய பொதுக்குழு கூடும், விவாதிப்போம். அப்போது இதே மாதிரி பத்திரிகை நண்பர்களை அழைத்து நாங்கள் உங்களுக்கு அதற்கான பதிலை சொல்ல இருக்கிறோம்.
இல்ல கூட்டணி தொடரும்னு நினைக்கிறீங்களா சார்?
கட்சியினுடைய கட்சி கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகள், உங்களை உங்களை தலைமையேற்று வரும் நிர்வாகிகள் எல்லாருக்குமே திமுக கூட்டணி மீது ஒரு மாற்று கருத்து இருக்குன்னு சொல்றாங்க.
கூட்டணி
அது எப்படி?
இல்லை, எல்லா அதாவது சொல்றேன், இப்போ இவங்க எல்லாரும் உதயகுமாரன் தோழர் வந்து பச்சை தமிழ் கிரீன் மூவ்மெண்ட்டுக்காக அவங்க எந்த வித எக்ஸ்ட்ரீமும் போய் போராடக்கூடிய ஒருவர். உங்களுக்கு தெரியும், ரெண்டு ஆண்டு காலம் போராடி எழுநூறு வழக்குகளை சந்தித்தவர். அதுபோன்று என்னோடு இருக்கிற தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவிலிருந்து ஒருங்கிணைப்பாக இருந்த இயங்குகளும் அவங்க தூய தமிழ் தேசிய தமிழ் தேசியாளர்கள், தமிழ் தேசிய போராளிகள். அவங்க இப்படி இன்னும் இன்னும் சில ஒரு ஐந்து தமிழ் தேசிய கட்சிகள், சின்ன அமைப்புகள் இணைஞ்சிருக்காங்க. ராஜகுமார் தலைமையிலான தமிழ் தேசிய அமைப்பு இணைஞ்சிருக்கு. அப்ப இந்த மாதிரி அமைப்புகள் இணைகின்ற போது அவர்களுக்கென்று கருத்து இருக்கும், கொள்கைகள் இருக்கும், கோட்பாடு இருக்கும், லட்சியங்கள் இருக்கும். அதையெல்லாம் ஒன்றாக்கி எங்கள் கட்சியினுடைய பழைய நிர்வாகிகளும் புதிய வரவுகளும் ஒன்றாக்கி இங்கே ஒருவருக்கு ஒருவர் அறிமுகம் செய்து ஒருவருக்கு ஒருவர் கொள்கை சார்ந்த விஷயங்களை பரிமாறிக்கொள்வதற்கான ஒரு கூட்டமாகத்தான் இந்த கூட்டத்தை நடத்துகிற. பிற்காலத்தில் அது கண்டிப்பா இப்படி வந்து இணைந்த அத்தனை ஆளுமைகளுடைய கருத்தையும் அறிந்து அவர்கள் மனமும் வருத்தப்படாத அதே மாதிரி தேவையான அரசியல் என்ன, வெறுமனே வந்து இன்னைக்கு சட்டமன்றத்தில் நீங்க எல்லாரும் சொன்னாங்க ஒத்த எம்எல்ஏ போய் என்ன சாதிச்சாருன்னு. இப்போ ராம் தெரியும், இன்னைக்கு இந்த நாலாண்டு காலத்துல தமிழ்நாட்டில் இயற்றப்பட்ட பல்வேறு சட்டங்களுக்கும் சட்ட மசோதாக்கள் திருத்தங்களுக்கும் வேல்முருகன் காரணமா இருக்கிறான் என்பது எந்த மூத்த சட்டப்பேரவையை கவர் செய்கிற எந்த பத்திரிகையாளரும் மறுக்க மாட்டாங்க. ஆக ஒரு எம் மக்கள் பிரதிநிதிகளாக, நாடாளுமன்ற உறுப்பினராக, சட்டமன்ற உறுப்பினராக சென்று அங்கு சட்டங்களை இயற்றி மக்களுக்கான திட்டங்களை கொண்டு வருவதை காட்டிலும் வெளியில் வெறுமனவே கொள்கை மட்டும் பேசிக்கொண்டே இருந்தால் சாத்தியம் இல்லை என்பதை என்னுடைய சக ஆளுமைகளுக்கு, தோழமைகளுக்கு நான் புரிய வைத்து அவர்கள் விரும்புகிற இந்த மண்ணுக்கான மக்களுக்கான ஒரு மாற்று அரசியலை, லஞ்சம், லாவண்யம், ஊழல், பசுமை, இயற்கை சூழல், புவி வெப்பமடையுது, கனிம வளங்கள் கொள்ளை, கடல் வளம் கொள்ளை, இது போன்ற பல்வேறு பிரச்சனைகள் எல்லாம் கருத்தில் கொண்டுதான் தமிழக வாழ்வுரிமை கட்சி எதிர்காலத்தில் திட்டமிட்டு பயணிக்கும்.
சார்
சார், கூட்டணி
சமீப நாட்களாக சார்,
கூட்டணி பல கட்சிகள் கூட்டணி தொடர்பாக பல கட்சிகள் வெளிப்படையா அறிவிச்சிட்டாங்க.
ஓகே, ரொம்ப நேரம் செயற்குழு நடத்தணும்.
விசிக உட்பட பல கட்சிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக உடன் கூட்டணி வெளிப்படையா அறிவித்தாங்க. நீங்க இது வரைக்கும் வெளிப்படையா அறிவிக்காத காரணம்?
நான் வெளிப்பட வேண்டிய அறிவிக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. இங்கே வந்திருக்கிற எல்லா தலைவர்களும் நான் திமுக கூட்டணியில் இருக்கிறேன் என்பதை உணர்ந்துதான் என்னோடு இணைந்திருக்கிறார்கள். நான் திமுக கூட்டணியில் தொடர்கிறேன் என்பதை ஏற்கனவே பல முறை அறிவிச்சிட்டேன்.
இல்ல, சமீப நாட்களா உங்களுக்கும் திமுக இணக்கமான ஒரு சூழல் இல்லாத ஒரு சூழல் இருந்தது. இப்ப இணக்கம் ஆயிட்டீங்களா?
இல்ல, நான் உங்களுக்கு தெரியும், அது வந்து சட்டப்பேரவைக்குள்ள கருத்து மோதல்கள் நடக்கும், அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
இணக்கமான
அது பெருந்தலைவர் காமராஜர் காலத்திலிருந்து, பேரறிஞர் அண்ணா காலத்திலிருந்து, எம்ஜிஆர் காலத்திலிருந்து, கலைஞர் காலத்திலிருந்து எல்லா தலைவர்கள் காலத்திலும் சட்டப்பேரவைக்குள் மிகப்பெரிய வாக்குவாதங்களும் சண்டைகளும் கருத்து மோதல்கள் நடக்கும். அப்படிதான் எனக்கு நடக்குது. மற்ற எந்த திமுக எனக்கு அந்த தனிப்பட்ட சண்டை சச்சரவுகள் கிடையாது. என் தொகுதி, அதான் என் தொகுதிக்கான இல்ல இல்ல இருபது ரெண்டாயிரத்தி அதான் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து என் தொகுதிக்கான கலைக்கல்லூரி கேட்டு போராடணும் உங்களுக்கு தெரியும்.
சட்டப்பேரவை தாண்டி வந்து நீங்க சொன்ன ஒரு கோரிக்கை கூட நிறைவேற்றப்பட முடியல, நீங்களே பல முறை சொல்லியிருக்கீங்க.
அது இன்னைக்கு கிடைச்சிருக்கு. அது மாதிரி ஏழு பேரை உயிர் வாங்கிய ஒரு பகுதிக்கு தடுப்பணை கேட்டேன், அந்த தடுப்பணை இப்ப திட்டம் அறிவிச்சிருக்காங்க. அது போன்று இரண்டு பள்ளிகளை மேல்நிலை பள்ளியாக உயர்த்தணும்னு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அதற்கான ப்ரொபோசல் அரசுக்கு அனுப்பிச்சிருக்கிறார். ஆக இது போன்று என் தொகுதி, என்னை நம்பி வாக்களித்த தொகுதி மக்களுடைய அந்த உரிமைகளுக்காக என்னுடைய கோபமான என்னுடைய குரல் சட்டமன்றத்தில் ஒலிக்குமே தவிர தனிப்பட்ட முறையில் அதிமுக, திமுக, தமிழக சட்டப்பேரவையில் இடம்பெற்றிருக்க எல்லா கட்சி நண்பர்களும் எனக்கு நண்பர்கள் தான்.
tvk tvk கூட்டணி சேருவார்.
<laughs> அதை அடுத்த கூட்டத்தில் காலம் அதற்குரிய விடையை உங்களுக்கு தரும். இப்போது நாங்கள் திமுக தலைமையிலான இந்த கூட்டணியில தமிழக வாழ்வுரிமை கட்சி இடம்பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறது.
ஆட்சியில பங்கு தரோம்லாம் வேற சொல்றாரு.
சொல்றாருங்களா? சரி, நீங்க கிடைச்சா வாங்கி கொடுங்க. நீங்க நடுவராக இருந்து அப்படி ஒரு பங்கு வாங்கி கொடுங்க எதிர்காலத்துல.
தமிழகத்துல வந்து தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி அமையக்கூடிய காலம் வந்து கனிந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி திருமாவளவன் சொல்றாரு.
இல்ல கூட்டணி, அதாவது அதை நான் இல்ல
குறிப்பா வந்து திமுக அதிமுக பலவீனப்படும் போது அதுக்கான சாத்தியக்கூறு நிறைய இருக்குன்னு சொல்லி
இல்ல நான் சொல்றதுதான். தமிழக வாழ்வுரிமை கட்சி தொடக்கத்திலிருந்து நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம், தமிழ்நாட்டை இந்த ஒற்றை கட்சி ஆட்சி முறை என்பதை காட்டிலும் பல்வேறு சிந்தனைகள், கருத்தாக்கங்கள் உள்ள அரசியல் தலைமைகள் ஒன்று கூடி இங்கு ஒரு மாற்று அரசியலை முன்வைக்கக்கூடிய ஒரு கூட்டணி மந்திரி சபை அல்லது குறைந்தபட்ச ஒரு அஜெண்டாவுடன் கூடிய ஒரு மந்திரி சபை அமையக்கூடிய ஒன்று அமைஞ்சாதான் இது வந்து தமிழ்நாட்டுக்கு நன்மை பயக்கும், தமிழர்களுக்கு நன்மை பயக்கும் என்கிற கருத்தை நான் ஏற்கிறேன், வரவேற்கிறேன்.
உங்களுடைய பார்வையில உங்களுடைய பார்வையில எந்த கட்சி சார் பலவீனமா இருக்கு?
இருபத்தி ஆறு தேர்தல் வாய்ப்பு இருக்கா சார்? இருபத்தி ஆறு தேர்தல் அது வாய்ப்பு இருக்கா?
நான் செயற்குழு நடத்தின தலைவா. நன்றி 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 நன்றி.
உங்களுடைய பார்வையில எந்த கட்சி பலவீனமா இருக்கு
ஆமா,
சார்?
திமுக தலைமையிலான கூட்டணியில
சட்டமன்றத்துல நீங்க மூத்த உறுப்பினர் நீங்களே சொன்னீங்க, மூத்த நீங்களே சொன்னீங்க, கலைஞர் காலத்து மாத்திருக்கீங்க, கச்சத்தீவு மீட்புன்னு சொல்லி பல தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. இப்ப ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பிறகு கச்சத்தீவு மீட்கணும்னு சொல்லி ஒரு தீர்மானம் வந்தாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இந்த கட்சி
காலங்காலமாக இந்த கச்சத்தீவு மீட்பு தீர்மானம் கொண்டு வந்துகிட்டு தான் இருக்காங்க. வந்து அதற்கு
இந்த கட்சித்தீவு பிரச்சனையை குறித்து இது வந்து சுமார் ஆயிரத்தி ஐநூத்தி எண்பதுகளில் திரு மரக்காயர் என்பவரும் திரு முத்துசாமி பிள்ளை என்பவரும் அன்றைய பிரிட்டிஷ் மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக ஒப்பந்தம் எடுத்து அங்கு கிளிஞ்சல்களும் முத்துக்கள் போன்ற கடல் கிடைக்கக்கூடிய இயற்கை வளங்களை அவர்கள் பதினோரு தீவுகளிலே சேமித்துக் கொள்வதற்கு உரிமை பெற்றிருக்கிறார்கள். ஆயிரத்தி அறுநூறுகளில் இருந்து ராமநாதபுரம் மன்னர் சேதுபதி அவர்கள் கட்டுப்பாட்டிலும் ஆயிரத்தி ஐநூத்தி எண்பது என்கிற மாவட்ட ஆட்சித்தலைவருடைய சர்வே எண்ணின் கீழும் கச்சத்தீவு என்பது தமிழர்களுக்கு சொந்தமானது. இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் இலங்கையின் ஆட்சித்தலைவராக இருந்த காரல் பேக் என்பவரும் இந்தியாவிலேயே இருந்த ஒரு வெள்ளைக்கார அதிகாரியும் இருவருக்குமாகவே ஒரு போட்டி நிலவுகிறது. அவர் கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தம் என்று சொல்லுகிறார். அதே வெள்ளை ஆட்சியினுடைய கலெக்டர் தமிழ்நாட்டுக்கு சொந்தம் என்று சொல்லுகிறார். அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் இருந்தான் இதற்கு பிரச்சனை ஏற்படுகிறது. அந்த பிரச்சனை தொடர்ந்து கொண்டிருக்கின்ற போதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் கச்சத்தீவு எல்லா உரிமைகளையும் ஒப்பந்தம் ஏற்படும் இந்திரா காந்திக்கும் சீமா பண்டாரநாயக்கும் இடையே ஒப்பந்தம் புவி சார்ந்த ஒரு நெருக்கடி வருகிறது. சைனாவுடைய அழுத்தத்திற்கு இணங்க பண்டாரநாயக்கை அழைத்து இந்திரா காந்தி தமிழ் இந்தியாவிற்கு வர வைத்து ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்துகிறார். அவரும் இலங்கைக்கு சென்று பேச்சுவார்த்தை நடத்தி திரும்புகிறார். அந்த சூழலில் ஏற்படுகின்ற அந்த ஒப்பந்தத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுக்கு முன்பு கச்சத்தீவு தமிழ்நாடு எப்படி பாரம்பரிய மீன்பிடி உரிமை இருந்ததோ வலைகளை உலர்த்தி காய வைத்துக் கொள்வதற்கும் ஓய்வெடுத்துக் கொள்வதற்கும் உரிமை இருந்தது. அதே போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் அங்கு உங்களுக்கு தெரியும், திரு கருப்பன் படையாச்சி என்பவர்தான் மாதா சிலையை எடுத்து கொண்டு போய் கச்சத்தீவில வைத்து புனித அந் அந்தோனியார் கோவில் என்கிற அந்தோனியார் சிலையை வைத்து அந்தோனியார் கோயிலை உருவாக்குகிறார். ஆக அந்த அந்தோனியார் கோயிலை அதற்கு பிறகு ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த தங்கச்சி மடத்தைச் சேர்ந்த பாதிரியார்கள் அது வழிபட்டு வருகிறார்கள். அப்போதெல்லாம் எந்த தடையும் கிடையாது. மீனவர்கள் நாட்டு படகுகளிலும் செல்லலாம், விலையுயர்ந்த படகுகளிலும் செல்லலாம், வழிபடலாம், உண்ணலாம், உறங்கலாம், ஓய்வெடுக்கலாம், வலைகளை உயர்த்தி கொள்ளலாம். இன்னும் சொல்ல போனால் நம்முடைய மீனவர்கள் அந்த காலத்தில் பருத்தி வலைகளை பயன்படுத்தியதற்கான சான்று ஆவணங்களும் இருக்கிறது. ஆக அந்த அடிப்படையில் நீங்க ஆயிரத்தி ஆயிரத்தி அறநூறுகளிலும் சரி, அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஒப்பந்தம். இதுல எங்க பிரச்சனை வந்துச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுக்கு பிறகு எமர்ஜென்சி என்கிற ஒரு அவசர பிரகடன சட்டம் கொண்டு வரப்படுகிறது. அந்த சட்டம் கொண்டு வந்த போது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமரோ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரும் ஒப்பந்தம் ஏற்படுத்துவதற்கு பதிலாக அன்றைய தமிழர் விரோத கொள்கைகளை கொண்ட வெளியுறவுத்துறை செயலாளர்களால் ஒரு ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டு ஆண்டாண்டு காலமா தமிழ்நாட்டுக்கு இருந்த கச்சத்தீவு உரிமை தமிழ்நாட்டுக்கு மீன்பிடி உரிமை இல்லை, அங்கு சென்று வழிபடுகின்ற உரிமை இல்லை என்று அந்த அவசரகால சட்டத்தில் ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி விட்டார்கள். அதைத்தான் நேற்று சட்டமன்றத்தில் நான் கேள்வி எழுப்பினேன். இரண்டு நாட்டுடைய பிரதமர்கள் போட்ட ஒப்பந்தம் செல்லுமா? இரண்டு நாட்டுடைய பிரதமர் அலுவலகத்தில் பணி செய்கின்ற பியூன்கள் போட்ட ஒப்பந்தம் செல்லுமா? என்னுடைய கேள்விக்கு ஒன்றிய அரசிடமிருந்து அண்ணாமலையிடமிருந்து இதுவரையில் பதில் இல்லை. பிரதமர் பண்டாரநாயக்காவும் பிரதமர் இந்திரா காந்தி போட்ட ஒப்பந்தம் கச்சத்தீவில் தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு எல்லா உரிமைகளும் இருக்கு அப்படின்ற ஒப்பந்தம் சரத்து அஞ்சு ஆறு மிக தெளிவா சொல்றது. ஆனா எமர்ஜென்சில அதிகாரிகள் அதிகாரிகளுக்கு எதை கொடுத்தான்? அப்ப இருக்கிற இலங்கைன்னு உங்களுக்கு தெரியும், பணம் கொடுத்திருப்பான், பொருள் கொடுத்திருப்பான், எல்லாத்தையும் கொடுத்து அதிகாரிகளை கையில் வைத்து தமிழ்நாட்டின் ஆண்டாண்டு கால உரிமையை பறித்து சிங்கள நரித்தனத்தோடு தனதாக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் தற்போது இருக்கிற ஒன்றிய அரசு மாண்புமிகு முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல போட்ட உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற வழக்கில் கூட தமிழ்நாட்டுக்கு உரிமை கோர முடியாது என்று எதிர்மனுவை தாக்கல் செய்து தமிழ்நாட்டுக்கு இரண்டகம் செய்திருக்கிறது பாசிச பாரதிய ஜனதா அரசு. ஆக அதே மாதிரி காங்கிரஸ் அரசும் கன்னியாகுமரி அருகே பெந்த் என்கிற ஒரு தீவு, ஒரு சில நூறு ஏக்கர், அதை கைப்பற்றி கொண்டு இந்த இருநூத்தி எண்பத்தி அஞ்சு ஏக்கர் கச்சத்தீவை பயனில்லாத தீவாக தந்திருக்கிறோம் என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அது ஏற்றுக்கொள்ள முடியாது. நேற்றைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகையினுடைய கருத்தை நான் எதிர்த்திருக்கிறேன். அது ஏற்றுக்கொள்ள முடியாது. உடனடியாக சட்ட அமைச்சருக்கு அந்த தகவல் சொல்லப்பட்டு வெளியே வந்து பத்திரிகையாளர்களை சந்தித்து செல்வ பெருந்தகையினுடைய கருத்தை நாங்கள் ஏற்கவில்லை, எதிர்க்கிறோம் என்று பதிவு செய்திருக்கிறார்கள். ஆக காங்கிரஸ் அரசு செய்தாலும் தவறுதான், பாரதிய ஜனதா அரசு செய்தாலும் தவறுதான். ஈழ பிரச்சனையிலும் சரி, கச்சத்தீவு பிரச்சனையிலும் சரி, தமிழ்நாட்டின் காவேரி முல்லைப்பெரியார் பாலாற்று சிக்கலிலும் சரி, தேசிய கட்சிகளாக இருக்கிற காங்கிரசும் பாரதிய ஜனதாவும் தமிழர்களுக்கு அடுக்கடுக்கான துரோகம் இழைத்த அரசியல் கட்சிகள் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
இது போன்ற தீர்மானம் ஏதாவது பலன் கிடைக்குமா சார்?
சார், தொடர்ந்து திமுக கூட்டணியில இருக்கிறீங்க.
ஓகே சார், ரொம்ப நேரம்
இல்ல, இது போன்ற தீர்மானம் பலன் எதுவும் கிடைக்குமா?
எது
தீர்மானம் சட்டசபை தீர்மானம் நிறைவேற்றினால பலன் கிடைக்குமா?
இல்ல நான் தான் சொல்றேன்.
எப்பயுமே தீர்மானம் நிறைவேற்றிட்டே இருக்காங்க.
இல்ல அதான் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இதுல வந்து தீர்மானம் மட்டும் இல்ல, இப்போ பல வரலாற்று செய்திகள் பல உண்மைகள் இதுல பொதிந்து கிடக்கிறது. அதாவது ஒன்றிய அரசு அவருடைய அதிகார வரம்புக்குள் இருக்கிற விடயங்கள்ல உங்களுக்கு தெரியும், மாநில உரிமையில் இருந்த கல்வியே பொதுப்பட்டியலில் இருந்ததை எடுத்து போயிட்டான். பொதுப்பட்டியல இன்னைக்கு அவனே டிசைட் பண்றான், மருத்துவத்துக்கு அவனே டிசைட் பண்றான். அதே மாதிரி இந்த வெளிநாட்டு பிரச்சனை விஷயங்கள்ல நம்முடைய மாநில அரசுகளுடைய சட்டமன்ற தீர்மானங்களையோ சட்டங்களையோ முதலமைச்சருடைய கடிதங்களையோ ஒரு காலத்திலும் காங்கிரஸ் அரசும் ஏற்றுக்கொள்ளவில்லை, மதிப்பளிக்கவில்லை, மாண்போடு அதை மறுபரிசீலனை செய்யவில்லை. அதே வேலையைத்தான் இன்றைக்கு பிஜேபி அரசும் செய்கிறது. உங்களுக்கு ஏழுவர் விடுதலிருந்து, இனப்படுகொலை தீர்மானத்திலிருந்து, பொது வாக்கெடுப்புல இருந்து, காவேரி பிரச்சனையில இருந்து, முல்லை பெரியால நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடைய உணர்த்தலான்னு இன்னைக்கு ஒரு இன்னொரு செய்தி உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள விரும்புறேன். இன்றைக்கு இந்த எம்புரான்ற ஒரு படம், அந்த படத்துல மதச்சார்பின்மை சக்தியை நிலைநிறுத்துவது போல் காட்சியெல்லாம் அமைச்சிட்டு உள்ளார்ந்த கருத்துக்களை அப்படியே வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாரி இன்றைக்கு அதனுடைய பிருத்திவிராஜ் என்று சொல்லக்கூடிய அந்த இயக்குனரும் அதை நடித்திருக்கிற மோகன்லால் என்கிற புகழ்பெற்ற நடிகரும் எப்படி ஒரு அண்ணன் தம்பி சேரன் சோழன் பாண்டியர்கள் அண்ணன் தம்பியாக இருந்து மொழி வழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட பிறகு பிரிந்தவர்கள் எல்லையால் அவர்கள். ஆனா அந்த மக்களிடத்துல ஏற்கனவே டேம் ட்ரிபிள் நைன் உங்களுக்கு தெரியும் என்ற ஒரு படத்தை எடுத்தாங்க. அது கடுமையான எதிர்ப்பு வந்துச்சு. இப்ப இந்த எம்புரான் படத்துல அணை உடஞ்சா கேரளாவே அழியும், கேரளா மக்கள் எப்பொழுது வேணுமானாலும் உயிரச்சத்தோட வாழக்கூடிய நிலையில நீங்க இருக்கிறீங்க அப்படின்ற காட்சிகளை வச்சிருக்கிறார். அதுல தமிழ்நாட்டுல ஒரு அரசியல் கட்சியா முதலில் அந்த காட்சிகள் நீக்கப்படணும் தான் நான் சொன்னேன். அதற்கு எதிர்ப்பு கூட தெரிவிக்கல, படத்தை நிறுத்துங்கன்னு கூட சொல்லல. இன்றைக்கு அந்த படம் வெளியாகி வெளியாகி தென் மாவட்டம் இன்றைக்கு தேனி, நம்முடைய மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை பத்து லட்சம் விவசாய மக்களுடைய பிரதிநிதிகள் மிகப்பெரிய போராட்டத்தை தற்போது வரை அங்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதில் தலையிட்டு இந்த படத்தை தமிழ்நாட்டில் தடை செய்ய வேண்டும் என்கிற வேண்டுகோளை நான் கவன ஈர்ப்பாக மாண்புமிகு பேரவைத் தலைவருக்கு தந்திருக்கிறேன். இந்த படம் வந்த நாள்ல இருந்து தந்துட்டு இன்னைக்கு கூட காலையில போய் பத்து நிமிஷம் அவர்கிட்ட வாதாடினேன். அவர் இன்றைக்கு இந்த தீர்மானம் வருது, அதனால எடுத்துக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டாரு. நாளைக்கு இதை நான் எடுத்துக்கொள்கிறேன் வேல்முருகன், ஒத்துழைப்பு தாருங்கள் என்று வேண்டுகோள் வைத்த காரணத்தினால் இன்றைக்கு நான் பொறுமை காத்து வந்திருக்கிறேன். நாளை இது விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு அந்த படம் தமிழ்நாட்டில் தடை செய்யப்படணும். அல்ல என்றால் தமிழர்களுக்கு இரண்டகம் செய்கின்ற இந்த சினிமா கதாநாயகர்கள் அல்லது சதை நாயகிகள் வந்து இனி வரும் காலங்களில் மிக கவனமாக இந்த படக்காட்சிகளிலே தாங்கள் பங்கெடுக்க வேண்டும் என்கிற ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிறேன்.